அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அவசர உலகத்திலே நாம் வாழ்ந்து வருகின்றோம். பயணம் செய்யாதவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. வயதானவர்கள், நடக்க முடியாதவர்களை தவிர மற்றவர்கள் யாராக இருந்தாலும் வீட்டை விட்டும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது வெளியே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய காலத்தை பொறுத்த மட்டிலும் வீட்டை விட்டும் வெளியே வந்து நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு நடந்தோ, இரு சக்கர வாகனங்களிலோ, மூன்று சக்கர வாகனங்களிலோ அல்லது நான்கு சக்கர வாகனங்களிலோ, சொந்த வாகனத்திலோ அல்லது பொதுவான வாகனத்திலோ வாகனித்து வீடு வந்து சேர்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்றைக்கு இளைய சமுதாயம் சாலைகளை பயணிப்பதற்கு பயன்படுத்துவதற்கு பதிலாக அந்த சாலைகளை சாதனை படைப்பதற்கு பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து வருகின்றோம். எடுத்த எடுப்பிலேயே வேகமாக சென்று அவர்களும் விபத்துக்குள்ளால் சிக்குண்டு மற்றவர்களுக்கும் விபத்தை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு அவர்கள் வேகமாக செல்லக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், வீட்டை விட்டும் வெளியே சென்று திரும்ப வீட்டிற்கு நலமோடு நாம் வருவோமா வரமாட்டோமா என்பது எல்லா சமுதாய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்க வேண்டுமானால், இன்னும் சில பேர் வீட்டை விட்டும் வெளியே செல்லும் பொழுது இறை நம்பிக்கையோடு செல்கிறார்கள், முஃமினாக செல்கிறார்கள், ஆண்களும் பெண்களும். ஆனால் வீட்டுக்கு வரும் பொழுது ஈமானை விட்டுவிட்டு குஃபுரோடு, இறை நிராகரிப்போடு வீட்டிற்கு வரக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்கின்றோம். காலையிலே மூமினாக, மாலை நேரங்களிலே இறை மறுப்பாளராக நம்முடைய பிள்ளைகள், பொதுவாக இந்த சமுதாயத்து பிள்ளைகள் மாறி வருவதையும் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இன்னும் சில பிள்ளைகளை பார்த்தால் ஷைத்தானுக்கு அடிமையாக அவர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். ஆக வீட்டை விட்டும் வெளியே சென்று ஈமானோடும் பாதுகாப்போடும் இறை நம்பிக்கையோடும் மறுபடியும் நம் வீடுகளுக்கு வருவதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தந்தார்கள். நாமும் அதை ஓத வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். காரணம், பள்ளிக்கூடங்களுக்கு கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவியர் ஒன்று போற வழியிலேயே விபத்தில் சிக்கி மரணத்தை தழுவுகின்றார்கள், அல்லது அதிகமான காயங்களோடு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிறார்கள், அல்லது வீட்டிற்கு வரும் பொழுது விபத்திலே சிக்கிக் கொள்கிறார்கள். பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். அதுபோன்று பெற்றோர்கள் என்ன செய்றாங்கன்னா, பிள்ளைகளை பேருந்தில் ஏற்றிவிட்டு இவங்க வீட்டுக்கு உயிரோடு வர முடியல, அவங்க இடையிலே மூத்தா போயிருந்தாங்க. சமீப காலத்தினுடைய நிகழ்வுகள் நமக்கு ஆதாரமாக திகழ்கிறது. அப்ப நமக்கு முழு பாதுகாப்பு கிடைக்க வேண்டுமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு துவாவை நமக்கு கற்றுத்தந்தார்கள். திருமதி என்ற நூலிலே 3426வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். வீட்டை விட்டும் புறப்படும் பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா. ஸ்கிரீன்ல இன்ஷா அல்லாஹ் நமக்கு உங்களுக்கு காட்டப்படும் அந்த துவாவை. இந்த துஆவை ஓதிவிட்டு ஒருவர் வீட்டை விட்டும் வெளியே சென்றால் அவருக்கு சொல்லப்படுகிறது, ஹுதீத்த, நீ நேர்வழி காட்டப்பட்டு விட்டாய், குஃபீத்த, நீ போதுமாக்கப்பட்டு விட்டாய், உகீத்த, நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய். அல்லாஹ் நமக்கு நேர்வழியை தந்து விட்டான். அல்லாஹ்வை தவிர நம்ம யாரும் வழிகெடுக்கவே முடியாது. இந்த ஒரு துஆ போதும் நம்முடைய முழு பாதுகாப்பிற்கு. உகீத்த, நாம் பாதுகாக்கப்பட்டு விட்டோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கற்றுத் தருகிறார்கள். அரபு தெரியாதவங்க ஆலிம்களை சந்தித்து அரபு அந்த வார்த்தையை திருத்தமாக நாம் சொல்லி பழக வேண்டும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா. இந்த துஆவை ஓதிவிட்டு நாம் சென்றால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். எல்லாம் அல்ல இறைவன் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் விபத்துக்களிலே சிக்கி மரணமாகுவதை விட்டும் காயங்கள் ஏற்படுவதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாருங்க, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா. இந்த துவாவை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டை விட்டு புறப்படும் பொழுது ஓதிட்டு நம்ம போனோம் அப்படின்னா அல்லாஹ் நிச்சயமாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் சந்ததிகளையும் பாதுகாப்பான். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.